அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். நான் ஆம்பளை சிங்கம், நான் இந்த பரம்பரை, நான் அழுக மாட்டேன். வெங்காயம் உரிக்கும் பொழுது கூட என் கண்களில் தண்ணீர் வராது. நான் எந்த காலத்திலும் அழுததே இல்லை. அழுகை கோழையின் அடையாளம் என்றெல்லாம் வெட்டியாக வீரவசனம் பேசக்கூடியவர்களா நீங்கள்? கொஞ்சம் இந்த செய்தியை காது கொடுத்து கேளுங்கள். அழுகை இறைவன் கொடுத்த ஒரு வரம். நம்முடைய சோகத்தினுடைய ஒட்டுமொத்த தாக்கங்களையும் வெளிப்படுத்தி அந்த நேரத்திலே வருகின்ற கண்ணீர் சோகங்களை கரைத்து விடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் அழுகிறான். அவன் அழுவதற்கான காரணம் இறைவன் மீது உள்ள அச்சத்தால் அழுகிறான். நாம் தவறு செய்து கொண்டிருக்கிறோமே, இறைவன் நரகத்தில் நம்மை போட்டி வாட்டி எடுப்பானே, நாம் என்ன பாவம் செய்கிறோமே, இந்த பாவத்தை செய்தோமே, இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, நம்முடைய பாதை சரியில்லையே என்று இறைவனுடைய அச்சத்தை நினைத்து நினைத்து ஒரு மனிதன் விடுகின்ற கண்ணீர், அது இரண்டு சொட்டாக இருந்தாலும் சரி, அந்த கண் நரகத்தை பார்க்காது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆம் உறவுகளே, இறையச்சத்தால் அழுத கண்கள் நரகத்தை தீண்டாது என்று சொன்னால் அந்த மனிதன் நரகத்திற்கு செல்ல மாட்டான் என்றல்லவா பொருள். இறையச்சத்தால் அழுவோம். இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை நினைத்து அழுவோம். செய்கின்ற பாவங்களை நினைத்து அழுவோம். இறைவனுடைய அருளை பெறுவோம். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.